என்ன ஐட்டங்களோ டூபல் பி பிளாட்டினிலே திறந்து பார்த்தால் தெரிந்து விடும், அள்ளி சென்றால் முடிந்து விடும். எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு? அடாடா, ஒரு வீட்லயே இவ்வளவு வச்சிருக்காங்களே. அப்ப ஒவ்வொரு வீடா இறங்கி ஒர்க் பண்ணோம்னா அந்த பிறவி பலன் அந்த பிளாட்லயே முடிச்சலாம்டா சாமி.
இந்த மாதிரி நிகழ்ச்சி இதுக்கு முன்னாடி நிறைய நடந்திருக்குது. ஆனால் இதுதான் ஃபஸ்ட் டைம்.
நம்ம ஒரு பேப்பர் கடைக்கு தான் திருட வந்திருக்கோம்.
நான் ஒரு திருடன் தான்.
திருடனா? ஏண்டா?
அந்த பொருளோட மதிப்பு எவ்வளோ இருக்குன்னு தெரியாது. நம்ம கழட்டிட்டு போயிட்டு எவ்வளோ வரும்னு தோராயமாக பார்ப்போம். நம்மளுக்கு திருட தேவையானது என்னென்னா ஒரு லைட்டு தான். அதுக்கு அந்த லைட்டு மட்டும் நம்ம எங்கே சுவிட்ச் இருக்குன்னு பார்த்து ஆன் பண்ணுவோம். ஓகே மக்களே, நம்ம கொஞ்சம் அதிகமாக சத்தமாக பேச முடியாது. பேசிட்டு யாருன்னா பக்கம் வந்துட்டாங்கன்னா ரொம்ப கஷ்டமாக போயிடும்.